வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பவானியிலிருந்து மேட்டூர் ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வேதகிரி மலை அப்படிங்கிற மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்தகிரிகளில் ஒரு மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பெருமாளுக்கு சொந்த வீடாகவும் சிவபெருமானுக்கு மாமனார் வீடாகவும் இதை வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கிரிவல பாதை. இந்த கோவிலுக்கும் பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த மலையை கிரிவலம் வந்துகிட்டு இருக்காங்க. மிக அற்புதமான ஒரு கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் போகும்போது இந்த பாதைகள்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ மேம்படுத்தப்பட்டு சூப்பராக இருக்குது. இது நம்ம அடிவாரம். அடிவாரமே பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் பார்க்குறதுக்கு. இங்கே வந்து இப்போது கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 1 வீக் தான் ஆகுது. அதனால் வந்து எல்லாமே புத்தம் புதுசாக தூய்மையாக ஆரோக்கியமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் தான் வந்து அந்த கோவில் அர்ச்சகர் குமார் அப்படி ஐயா அவருங்க. இவர் தான் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிகிட்டு இருக்காரு. இவர் வந்து பரம்பரை பூசாரிங்க. இது வந்து காவிரி ஆறு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதவணை மின் நிலையம், 4வது கதவணை, மேட்டூர் டேம்லேருந்து வர வழியில் 4வது கதவணை மின் நிலையம் தான் அந்த ஊராட்சி கோட்டை பேரேஜுங்கிறது. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை தாங்க சூரிய மலைன்னு சொல்லுவாங்க. நம்ம அடுத்து வரும் வீடியோக்களில் அந்த மலையில் வந்து ஒரு கொங்கண சித்தர் கோவில் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வாழை என்கின்ற சொல்லக்கூடிய மூதேவி அம்மன் வந்து ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம மேலே மலைக்கு தண்ணி வந்து கீழே இருந்து பம்ப் பண்ணி அனுப்புகிறாங்க. அதனால் எனி டைம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனைங்கிறது அந்த அளவுக்கு மற்ற கோவில்களில் இருக்கிற மாதிரிலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இது பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவானி சிட்டி பவானி சிட்டி தெரிகிறது. இதில் வந்து கீழே போகிறது அந்த காவிரி ஆறு. மிக அதாவது அந்த மலை உச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. இது நடுமலை தான். இது வந்து சுயம்பு ஈஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து இந்த பிரதோஷ நாட்களில் பூஜை நடைபெறும். நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது பிரதோஷ நாள் தான். அதனால் இன்னும் பூஜைக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். நாம் மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே மேலே போய் நம்ம கோபுர தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு சிலை மாடு அப்படியே அற்புதமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தங்க மாட்டமே இருக்கும். அவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து சுயம்பு ஈஸ்வர் உள்ளே இருக்கார். அவரை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவரையும் உள்ளே பார்த்துருங்க. இது வந்து பூஜைக்கு முன்னாடி நம்ம கடைசியாக வந்து இந்த சிவபெருமான் வந்து பூஜை அலங்காரத்தில் இருக்கிற அந்த ஒரு அற்புதமான காட்சியும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து பூஜைக்கு முன்னாடி இப்போ தான் அந்த பூசாரிங்க வராங்க இல்லைங்களா, அந்த ஐயர் வந்து தான் இந்த கோவிலில் பூஜை பண்ண போகிறாரு. இந்த தோற்றத்தை பார்த்துக்குங்க. மிக அதாவது நம்ம வியூ எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் நீங்கள் அங்கே மேலே இருந்து இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் டு 1 மணி நேரம் மேக்ஸிமம். அதாவது என்னென்ன சொல்கிறேன்னா, வயசானவங்க பொறுமையாக தான் போவேன்னா ஒரு 3/4 மணி நேரத்தில் போயிடலாம். அதிகப்படியான நேரம் 1 மணி நேரம். அற்புதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கை கிளியராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமோட அந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் தெரியும். எந்த ஒரு இந்த மஞ்சு படராமல் இருந்தால் சூப்பராக தெரியும் அந்த வியூவிலேருந்து பார்க்கும்போது. நம்ம ஆக்சுவலாக சொல்லப்போனால் இப்போ வீடியோக்கள் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நம்ம மேலே ஏறுற வரலும் ஷார்ட்டாக முடிக்கணுங்கிறதுக்காக ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டோம். இந்த வந்து மலையிலேருந்து ஈபி லைனு கீழேருந்தே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மிக அற்புதமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்பு ஃபுல்லாக லைட் இருக்கும். அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பாதை வடிவமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருந்துச்சுங்க. நம்ம கீழே இருந்து ரொம்ப செங்குத்தாக ஏறி வரலாம். இங்கே கீழே நடுவில் வந்து ஒரு சின்ன ஒரு குகையாகவும் அவங்க ஒரு விளக்கு வச்சு அது ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பாதை வந்து மூடப்பட்டிருக்குது. கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்கும். ரொம்ப செங்குத்தாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வரது வந்து மொதல் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இன்றைக்கி யாரும் பயன்படுத்தாதனால புதர்மண்டி போனதுனால இந்த பாதையவே தடை செஞ்சுட்டாங்க. இந்த பாதை வழியாக தாங்க கீழே இறங்கி போகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலைகளில் வந்து பனைமரமே முளைக்காதும்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் இருக்குது பனைமரம். இது வந்து நம்ம டாப்பை வந்து ரீச் பண்ணிட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். மிக அற்புதமாக இருக்கும். நம்ம இந்தாண்டேருந்து பார்த்தோமா அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பவானி தாண்டி இந்தாண்ட கோபி போகிற ரோடு, கவுந்தப்பாடி அந்த ஏரியாவே ஃபுல்லாக வித்தியாசமாக இருக்குங்க. அந்தியூர் ரோடு அந்தாண்ட சைடு ஃபுல்லாக தெரியும். அது ஃபுல்லாகவே ஸ்கை பார்த்துக்குங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் வந்து போகும்போது மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இந்த அளவு கிளியரா தெரியுது. 2வது டஸ்ட் எதுவும் இல்லாதனால இன்னும் பெர்ஃபெக்ட்டா தெரியுது. பட் இன்னும் மார்னிங் சீசன் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சன்லைட் பயங்கரமா இருக்கும். நீங்க ஒண்ணும் இல்லைங்க. ஒரு சனிக்கிழம நாளோ, ஞாயிற்றுக்கிழம நாளோ ஜஸ்ட்டு ஒரு கோவிலுக்கு போகணும்னு நெனச்சீங்கன்னா, இல்ல நம்ம சரவுண்டிங் பவானி மக்கள் இந்த சரவுண்டிங்ல இருக்கிறீங்க, மேட்டூர்லேருந்து வந்துட்டுருக்கீங்க, போகணும்னு நெனச்சீங்கன்னா, டக்குன்னு ஏறி போயிடுங்க. மேக்ஸிமம் இறங்குறதுக்கெல்லாம் 20 நிமிஷத்துக்கு மேல டைம் இல்லைங்க. படபடன்னு இறங்கிரலாம். இது வந்து இந்தாண்ட ஒரு பாதை. இப்ப நாம காமிக்கிறது வந்து இன்னொரு வேறு பாதை. இதுல போனீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பெருமாள அட்டெண்ட் பண்ணிட்டு நம்ம சிவபெருமான பார்க்குற மாரி இருக்கும். அந்த ரூட்ல போனோமா, டைரக்ட்டா ஃபர்ஸ்ட்டு சிவபெருமான பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பெருமாள் பார்க்குற மாரி இருக்குங்க. இங்க 2 கோவில் இருக்கு. சிவனும் இருக்காருங்க, பெருமாளும் இருக்காரு. மிக அற்புதமா இருக்குங்க. பெருமாள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெய் சிலிர்த்துருவீங்க. அவ்ளோ அற்புதமா இருப்பாரு. சிவபெருமான் எப்பயும் போல தான். இது வந்து யாகசாலை. இப்போ நடந்துச்சு இல்லைங்களா? அந்த யாகசாலைன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா காரையிலேயே போட்டுட்டாங்க. இதுதான் உள்ள வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த சிவபெருமான், முருகன், அம்பாள் 3 பேர் இருக்க இடம். மேல வரைஞ்சிருக்கிறதெல்லாம் வேற லெவலுங்க. இது வந்து கோவிலோட வெளித்தோற்றம். எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. இது வந்து இந்த மண்டபத்து மேல ஏறிட்டோம். ஆக்சுவலி இது சேஃப்டி இல்ல. நம்ப பர்ப்பஸா ஏறி இருக்கோம். மேல இருந்து பார்க்கும்போது என்ன வியூ இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் காட்டணுங்கிறதுக்காக நாங்க இந்த ரிஸ்க் எடுத்து நாங்க பண்ணி குடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க வியூ. இது என்னத்துக்காக நாங்க இந்த மலைய சூஸ் பண்ணியிருக்கோம்னா, நீங்க வந்து சிம்பிளா டக்குன்னு போனோமா, ஒரு கோவிலுக்குன்னு போகணும். 2வது கொஞ்சம் ஹில்ஸ் ஏறுன மாரி இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா, இந்த பாதைய சூஸ் பண்றது பெஸ்ட்டு. எந்த ஒரு போலீஸ் ட்ரெய்னிங் எடுக்கிற பீப்பிளும் இங்க வராமலாம் இல்லைங்க. கண்டிப்பா டெய்லியும் ஒன்ஸ் மேல ஏறிட்டு இறங்குறாங்க. இதுதான் அற்புதமான ஒரு உள்தோற்றம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறது வந்து, இந்த கோவில்ல வந்து மேல வந்து நெறைய டிராயிங் வரைஞ்சிருக்காங்க. அத பத்தி முழுசா பார்க்கலாம்.